கண்டுபோச்சு. நான் தற்பொழுது பெரியார் நகரில் தான் இருக்கிறேன். நடைபயிற்சிக்காக இங்கே வந்தேன். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பெயர் உண்டு. சிவன் கோயில் என்று பொதுவாக சொல்வார்கள், ஈஸ்வரன் கோயில் என்றும் சொல்வார்கள். அந்த வகையில் ஈஸ்வரன் பெயரில் பல கோயில்கள் இருக்கிறது. உதாரணமாக வைத்தீஸ்வரன் கோயில். இது மயிலாடுதுறையிலிருந்து சுமார் ஒரு 12 அல்லது 13 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். இது சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயில், மிக பெரிய கோயில். சிற்ப வேலைப்பாடுகள் மிக மிக அருமையாக இருக்கும். திருக்குளமும் இருக்கிறது. அங்கே திருமண வைபோகமும் நடக்கும். சிலர் மொட்டையடித்து காதும் குத்துவார்கள். அந்த குளமும் இருந்தது, இருக்கிறது இப்போவும். ஆனால் மொட்டையடிப்பதற்கு இடத்தை மாற்றிவிட்டார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும். இங்கே வைத்தீஸ்வரன் என்ற பெயர் வைத்தியநாத சுவாமி என்ற அங்கே ஒரு சிவன் பெயரில்தான் அந்த ஈஸ்வரன் கோயில் இருக்கிறது. வைத்தீஸ்வரன் என்றாலே வைத்தியம் செய்பவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து வழிபட்டால் அவர்களுடைய வைத்தியம் நிறைவாகும், அதாவது நோய் நொடிகள் போய்விடும் என்பதுதான் வைத்தீஸ்வரன் கோயில். அதுபோல சென்னையிலே திருவான்மியூரில் ஒரு மருந்தீஸ்வரர் கோயில் என்ற ஒன்றும் இருக்கிறது. அந்த கோயிலுக்கு சென்றால் மருந்தே சாப்பிட வேண்டாம். மருந்து சாப்பிடாமலே அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டால் நமக்கு மருத்துவம் அவசியப்படாது. அதனால்தான் மருந்தீஸ்வரன் கோயில். இந்த கோயிலுக்கு வைத்தியம் தேவையில்லை, அந்த கோயிலுக்கு சென்றால் மருந்து தேவையில்லை. இப்படித்தான் அவர்கள் ஈஸ்வரன் கோயிலை இப்படி பெயர் வைத்துள்ளார்கள். உண்மையிலேயே அந்த கோயிலுக்கு சென்றால் வைத்தியம் சரியாகிவிடுமா, நோய் போய்விடுமா என்றால் இல்லை. அதாவது மக்கள் ஒரு நம்பிக்கையை வளர்ப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட ஒரு காரண காரியம்தான் இது, வைத்தீஸ்வரன் கோயில், மருந்தீஸ்வரன் கோயில். அதுபோல நெல்லையப்பர் கோயில், இது திருநெல்வேலியில் இருக்கிறது. எதற்கு அந்த பெயர் நெல்லையப்பர்? அதுவும் சிவன் கோயில்தான், ஈஸ்வரன் கோயில்தான். அங்கே அப்பர் என்ற பெயரில்தான் திருநெல்வேலியில் அப்பர் சுவாமி, அதனால்தான் நெல்லையப்பர் என்று அவர்கள் பெயரிட்டார்கள். அங்கே சிற்பங்கள் மிக அருமையாக இருக்கும். இது பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. எல்லா கோயில்களிலுமே சிற்ப வேலைப்பாடுகள் தான் பிரமாதமாக இருக்கும், பிரதானமாக இருக்கும். அது சோழர்கள் கோயிலாக இருக்கட்டும் அல்லது பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே அப்படி சிறப்பாகவே அமையும். இப்படித்தான் காரண காரியங்களை வைத்து மக்களை அந்தந்த கோயிலுக்கு அந்தந்த பெயரில் வைத்து அது மூலமாக எல்லோரையும் சென்று வர இவர்கள் ஒரு காரணமிட்டார்கள் என்று சொல்லலாம். அப்படித்தான் நான் கருதுகிறேன். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.